வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேன். நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நாங்கள் முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுக்கு மட்டும்தாங்க அலைன்ஸ் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். கொங்கு வெள்ளாள கவுண்டரை சேர்ந்த விஐபிகளுக்கும் அலைன்ஸ் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் வரன்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற வகையில் அவங்களுக்கும் நாங்கள் அலைன்ஸ் பார்த்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் கொங்கு வெள்ளாள கவுண்டரில் விஐபியாக இருந்தாலும் சரி, டாக்டர் வரனாக இருந்து வரன் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, எந்த மாவட்டத்துலேருந்து எதிர்பார்க்குறீங்களோ அதே சரௌண்டிங்கில் இருக்க ஜாதகமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்களுக்கு ஜாதகம் அனுப்பிட்டீங்க அப்படின்னா நாங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் கம்ப்யூட்டரில் ரெஜிஸ்டர் பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா நீங்கள் வரன் பார்த்துக்கிற மாதிரி உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, வெப்சைட் லிங்க்கும் நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஜாதகம் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8056585854, இன்னொரு நம்பர் 9095942631. இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் ஃபோட்டோ ஜாதகம் எப்போ வேணாலும் அனுப்பலாம். இப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதே நம்பருக்கு கால் பண்ணலாம். வெரிஃபை பண்ணிட்டு கூட ஃபோட்டோ ஜாதகம் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.